அப்போது ஒரு 6100 கோடி ரூபாய்க்கு முதலீடுகள் வந்துள்ளது என்று துபாய்க்கு சென்று வந்த பிறகு முதல்வர் அவர்கள் பேட்டியளித்தார். 10 பைசா வரல இது வரைக்கும். Noble Steels, Kings Hospital, Lulu Mall, இது மூணும் சேர்த்து 6100 கோடி வருகிறது என்று. அந்த லூலு மால் எல்லாம் பற்றி இவங்களோட விஷயங்கள் எல்லாம் மக்கள் இப்போ மறந்துருப்பாங்க, நான் நினைவுபடுத்துறேன். இவங்க துட்டை தான் கொண்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வரலான்ட்டு வந்தாங்க. அதாவது எப்படின்னா, இவங்க போய் இவங்க பணத்தை ஒரு 3000 கோடியை லூலு கிட்ட கொடுத்துறது. லூலு அந்த பணத்தை கொண்டு வந்து சென்னையில் லூலு மாலா இன்வெஸ்ட் பண்ணி இதோட ரைட்ஸு, பவர் ஆஃப் அட்டர்னிலாம் இவங்ககிட்ட கொடுத்துருவாங்க. இவங்களுக்கு லீகலாக லூலு மால்லேருந்து வருமானம் கடைசி வரைக்கும் வந்துட்டு தான் பிளான். இவங்க பணம் தான். நோபல் ஸ்டீல்ஸ் இவங்க கம்பெனி, இவங்க உறுப்பினர் நம்ம அன்பில் மகேஷ் நோபல் ஸ்டீல்ஸோட எம்ப்ளாயி. அந்த நோபல் ஸ்டீல்ஸ் இங்க ஒரு 700 கோடி 800 கோடி முதலீடு செய்துன்னு சொல்லிட்டு அப்படி உருட்டுனாங்க. 10 பைசா வரல. என்னன்னா லூலு மால் கொடுக்கறதுக்காக கொண்டு போன பணத்தை விட்டுட்டார் மாப்பிள்ள இங்கே. அப்பதான் சபரீசன் அங்கே உட்காந்து தான் 8 வாட்சோ 10 வாட்சோ வாங்கிட்டு வந்தார். அப்பதான் அந்த வாட்ச் மேட்டர் பிரேக் பண்ணேன். அதற்கு அடுத்த ஆண்டு சிங்கப்பூர் மற்றும் ஜப்பான் சுற்றுப்பயணம் முதலீடுகளை ஈர்த்து வருகிறேன் என்று சொன்னார்கள். 10 பைசா வரல. அதற்கு அடுத்து 23ஆம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டுக்கு வந்து ஒரு 8 நாளோ 9 நாளோ சுற்றுப்பயணமாக போகிறேன் என்று சொல்லி ஸ்பெயின்ல இருந்து எவன் முதலீடு பண்றான்? இங்கே நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு பீங்கான் கம்பெனி ரோகோ டைல்ஸ் ஏதோ ஒன்று, அந்த பீங்கான் கம்பெனி எடுத்துட்டு போய் அங்க இந்த தமிழ் படத்துல எல்லாம் பார்த்தோன்னா ஃபாரினர் மாதிரி காட்டுறதுக்கு ஒரு ரெகுலராக ஒரு ஃபாரினர் வச்சிருப்பாங்க, நிலைவுத்தன ஒருத்தர் வச்சிருப்பாங்க.
ரோக்கா.
இது மாதிரி அங்கே போனோடனே அந்த ஏர்போர்ட்லேயே வந்து அங்கே ஒரு இவர் அயலக அணியை சேர்ந்தவர் ஒரு 2-3 வெள்ளக்காரன் வச்சு போட்டோ எடுத்துட்டு, இன்னொன்று இந்தியாவில இருந்து ஒரு ஸ்டேட்டோட சீஃப் மினிஸ்டர் வராருன்னா நம்ம ஸ்பெயின்ல நம்மளோட எம்பசியில கூப்பிட்டு ஒரு ஹலோ சொல்லி ஒரு விருந்து வைப்பாங்க, அது நார்மல். அங்க போயிட்டு வந்துட்டு ஸ்பெயின் நாட்டுக்கான இந்திய தூதர் முதல்வரை அழைத்து கௌரவித்தார், ஸ்பெயின் நாட்டு தமிழ்ச்சங்கம் கௌரவித்தது. இப்படி ஒரு 4-5 போட்டோ எடுத்துக்கிட்டு அந்நியாரோட அன்னி கோட்டெல்லாம் போட்டுட்டு இருப்பாங்க.